அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக இருக்க வேண்டுமா, சாம்பிராணியுடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து போடுங்கள், அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி என்ன ஒரு பொருளை வந்து நம்ம சாம்பிராணியுடன் சேர்த்து போட வேண்டும், அதனால் என்னென்ன நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப பார்த்தீங்க அப்படின்னா, வீட்டுல மகாலட்சுமி நிரந்தரமாக நம் வீட்டில் வாசம் செய்ய வேண்டும் அப்படின்னா நாம ஒரு சில விஷயங்களை வந்து கடைபிடிச்சே ஆக வேண்டும். மகாலட்சுமி எல்லார் வீடுகளுக்கும் வருவார். ஆனா வந்த மகாலட்சுமியை தன்னுடைய வீடுகளில் நிரந்தரமாக தங்க வைக்க வேண்டும் அப்படின்னா நம்ம வீட்டுல வந்து சில விஷயங்களை வந்து நம்ம கடைபிடிக்க வேண்டும். மகாலட்சுமி எங்க வாசம் செய்வாள்? சுத்தமா இருக்கிற இடத்துல இருப்பாள். இனிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி இருப்பாள். அவளை நினைத்து மனமுருகி வழிபாடு செய்யக்கூடிய இடத்தில் மகாலட்சுமி இருப்பாள். அப்படி நாம பெருமாள் வழிபாடு செய்யும் பொழுதும் ஆட்டோமேட்டிக்கா மகாலட்சுமி வந்து விடுவாள். இப்படி நம் வீட்டிற்குள் வரக்கூடிய மகாலட்சுமியை எப்படி நம்ம வீட்டிலேயே நிரந்தரமாக தங்க வைக்க முடியும் அப்படின்னா அதுக்கும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. எப்பவுமே நான் சொல்லக்கூடியது, தினம்தோறும் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏத்தி வையுங்கள். நான் வந்து காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க ஏற்றாவிட்டாலும் உங்களுக்கு எப்ப டைம் கிடைக்குது, காலையில ஒரு ஏழரை மணிக்கு தாமா என்னால முடியும், பரவாயில்ல, ஏழரை மணிக்காவது குளிச்சுட்டு ஒரு தீபம் ஏத்தி வச்சுட்டு வீடு ஃபுல்லா சாம்பிராணி போடுங்க. இப்போ ஒரு சிலர் வீடுகள்ல எல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ள போறப்பவே ஒரு நெகட்டிவிட்டி வந்து கண்டிப்பா நம்மளுக்கு தெரியும். சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, வீட்டுல அங்கங்க துணிகள் கழட்டி போட்டு இங்க ஒரு துணி அங்க ஒரு துணியுமா கிடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சிங்க்ல பாத்திரங்கள் நிரம்பி வழியும். விலைக்கு கழுவாம அப்படியே பாத்திரமெல்லாம் கழுவாத போட்டு வச்சிருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பா மகாலட்சுமி வரவே மாட்டாள். நம்ம வீட்டுக்கு இப்ப எல்லார் வீட்டுக்கும் அதிகாலையில் மகாலட்சுமி வருவாள். அப்படி அவள் வரும்பொழுது தன்னுடைய வீடு என்ன நிலைமையில் இருக்கிறது அப்படிங்கிறத அவள் பார்ப்பாள். சுத்தமா இல்லை அப்படின்னா கண்டிப்பா திரும்பி சென்று விடுவாள். அப்ப அதுக்கு தான் நான் சொல்றேன், வீட்டை சுத்தமா வச்சுக்கோங்க, பூஜை அறையில ஒரு தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க, துணிகளை பரப்பி போடாதீங்க, கதவு மேல துணிகள் போடாதீங்க அப்படின்னு சொல்றது எல்லாமே இதற்கு இதற்காகத்தான். அதே மாதிரி வாசல்ல நிறைய பேர் செலு செருப்பை வந்து அப்படியே அந்த வீட்டு வாசலுக்கு நேரா கழட்டி விடுவாங்க. அந்த மாதிரி நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்குள் வரவே மாட்டார்கள். இப்போ நான் ரீசண்டாக ஒன்று கண்டுபிடிச்சேன். காலையில் இந்த ஸ்கூலுக்கு அனுப்பக்கூடிய தாய்மார்கள், அதுவும் பெண் பிள்ளைகள் அப்படின்னா அவங்களுக்கு தலை சீவணும் இல்லைங்களா? அப்போ காலையில் அந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில அவங்களுக்கு அதிகாலையில் அவங்க ரெடி ஆகுறாங்க. இப்போ ஒரு ஆறு ஏழு மணிக்கெல்லாம் அவங்க ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஏழு மணிக்கெல்லாம் அவங்களுக்கு தலை சீவி விட்டுட்டு இருக்க சூழ்நிலை நம்மள நிறைய பேர் பார்த்துருப்போம். ஆனால் இதில் பாதி பேர் என்ன பண்ணுறாங்க, அப்போதான் தலையை விரித்து போட்டு உட்காந்து பேன் எடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் காலை நேரங்களில் முதல் முக்காவாசி இல்லை, நீங்கள் முழுமையாகவே தவிர்த்துடுங்க. காலையில் நம்ம வீட்டுக்கு நம் குலதெய்வமும் மகாலட்சுமி அன்னையும் வருவாங்க. அந்த நேரத்தில் தலையை விரித்து போட்டு பேன் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா வந்த லட்சுமி வாசலோடையே போயிடுவா, வீட்டுக்குள்ளார வரவே மாட்டான். அதை நான் இப்போ கொஞ்ச நாளாக வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் செஞ்சாங்க. அப்புறம் நான் சொன்னேன், அவங்க வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எனக்கு இது உள்ளுக்குள்ளார வந்து ஊற்றிக்கிட்டே இருந்தது. என்னடா காலையில் நம்ம ஒரு ஏழு மணி ஏழரைக்கெல்லாம் பரபரப்பாக நம்ம அந்நேரம் எல்லா வேலையும் நம்ம காலை நேரத்தில் செஞ்சிட்ருப்போம். அதுவும் ஸ்கூலுக்கு அனுப்பக்கூடிய தாய்மார்கள் சொல்லவே வேணாம், பம்பரமாக சுற்றிக்கிட்டு இருப்பாங்க, இதை செய்யாத செய், இதை எடு அதை எடு அப்படின்னு. ஆனால் அந்த பரபரப்புலேயும் உட்காந்து நீங்கள் பேன் பார்க்குற வேலையெல்லாம் பார்த்துக்காதீங்க. அதை லீவு நாட்களில் அமைதியாக ஒரு இடத்தில் ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேலே நீங்கள் வந்து செய்யுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன்று ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா காலையிலேயேவும் காலையில் நம்ம அதிகாலையில் எந்திரிக்கணும்னா அந்த நேரம் வந்து ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு எந்திரிச்சு அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஒருத்தங்க இந்தா ஒரு ஒரு பத்து நிமிஷத்துல எந்திரிச்சிடலாம், ஒரு அஞ்சு நிமிஷத்துல எந்திரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நேரத்தை தான் கடத்திட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியும் நாம் செய்யக்கூடாது. அடுத்தது நாம் தினந்தோறும் நீங்கள் தீபம் ஏற்றலை அப்படின்னா கூட இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறையாவது வீடுகளில் சாம்பிராணி தூபம் போடுவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளையும் தீய சக்திகளையும் எதிர்மறை ஆற்றல்களையும் அது வந்து நீக்கிவிடும். அப்ப அப்பேற்பட்ட அந்த சாம்பிராணி கூட இப்ப நான் சொல்லக்கூடிய மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பொருளை அந்த சாம்பிராணியோடு நீங்க சேர்த்து போடும் பொழுது நவகிரக தோஷங்கள் இருந்தாலும் அது நிவர்த்தியாகி உங்க வீட்டுல செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தும். அப்படி என்னமா பொருள் அப்படின்னா எதுவுமே இல்லைங்க, மருதாணி இலை. இந்த மருதாணி இலைகளை நீங்க பறிச்சுட்டு வந்து காய வச்சு, இல்லைன்னா நீங்க வாங்கி இப்போ மருதாணியை எடுத்து அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிருங்க. அரைச்சிட்டு அதை ஒன்பது நவகிரகம் மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. ஒன்பது இதாக வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதை நல்லா காய வச்சுட்டு அந்த ஒன்பது உருண்டைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா பவுட்ரு பண்ணிட்டு அதை வந்து நீங்கள் சாம்பிராணி போடுறீங்க இல்லைங்களா, அது மேலே வந்து தூவி விடுங்க. அப்போ இந்த மருதாணி இலையின் வாசனை உங்கள் வீடு முழுவதும் பரவி இருக்கும். இது இந்த மருதாணி அப்படிங்கிறது மகாலட்சுமியின் சொரூபமாக பார்க்க படக்கூடியது. இந்த மருதாணி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாம் அனு நீக்கிட்டு பாசிட்டிவிட்டி வந்து இங்கே இருக்கும். அதே மாதிரி இந்த மருதாணி இலையினால் யார் வீட்டில எல்லாம் இந்த சாம்பிராணி தூபம் போடுகிறார்களோ அவர்கள் வீட்டில் பணம் செல்வம் அப்படிங்கிறது குவிந்து கிடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மகாலட்சுமிக்கு உகந்த, மகாலட்சுமிக்கு பிடித்த இந்த ஒரு பொருளை நீங்க சாம்பிராணியுடன் சேர்த்து போடும் பொழுது நவ கிரகங்களினுடைய தோஷங்கள் நீங்கும். அதை ஒன்பது நவகிரகம் அப்படிங்கிறது ஒன்பது. அப்ப ஒன்பது உருண்டையாக பிடிச்சு அதை நல்லா காய வச்சு அதை அப்படியே உதுத்துனீங்கன்னா பவுடர் ஆயிரும். அந்த பவுடர் எடுத்துட்டு போய் நீங்க சாம்பிராணி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இல்லை தினந்தோறும் நாங்க போடுவோமா அப்படின்னா பரவாயில்ல, அதை வந்து மேலே தூவி விடுங்க. கண்டிப்பா இந்த வாசனை இருக்கக்கூடிய இடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். இப்ப ஏன்னு தெரியுதா? மகாலட்சுமி இந்த துளசி மருதாணி இலை இது இரண்டும் எங்கிருக்கிறதோ அங்கு கண்டிப்பா மகாலட்சுமி இருப்பாள். அப்ப மகாலட்சுமிக்கு உகந்த இந்த மருதாணி இலைகளை நாம சாம்பிராணி போடும் பொழுது கண்டிப்பா அந்த இடத்துல மகாலட்சுமி இருப்பாள். மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல வறுமைகள், க துன்பங்கள், கஷ்டங்கள் எதுவுமே இருக்காது இல்லைங்களா? செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா ஏற்படும். கண்டிப்பா நான் சொல்லக்கூடிய இந்த மருதாணி இலை நிறைய வீடுகள்ல இருக்குது. பத்து ரூபாய் செலவு இல்லாம அதை பறிச்சுட்டு வந்து அரைச்சி வெயில்ல நல்லா காய வச்சு ஒன்பது உருண்டைகளாக பிடிச்சு அதை வந்து நீங்க சாம்பிராணியா போட போறீங்க. இது ரொம்ப ரொம்ப எளிமையானது தாங்க. எல்லாருமே செஞ்சு பாருங்க. பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்குது, மகாலட்சுமியினுடைய அருள் யாருக்கெல்லாம் வேண்டுமோ எல்லாருமே இந்த ஒரு எளிய விஷயத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலனளிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.